வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிற மாதிரி. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிடிஐ ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. நாலு டயர் சூப்பராக இருக்கும் சார். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஒன்று எழுபது எழுபத்தஞ்சு கம்மி வண்டியே கிடையாது. அண்ணன் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துலேருந்து வராரு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேச விட்டேன். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொன்னார். அண்ணனே டைரெக்டாக பேசி வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஏசி ஒர்க்கிங்கோட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இண்டிகா டிடிஐ ஒரு சூப்பரான வண்டி எடுத்து போறாரு. இந்த வண்டி கொடுத்துட்டோம். இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, இந்த வண்டி கொடுத்தாச்சு. அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களா. எங்கேருந்து வரீங்க?
ஆ சிதம்பரத்துலேருந்து வரோம். லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் வீடியோ அடிக்கடி பார்ப்போம். நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. நீங்களும் வரலாம். வந்து நல்லா கம்மியாக தான் எடுத்து கொடுக்குறாரு. பரவாயில்ல, எலிஜிபிளாக இருக்குது. ஓகே, திருப்தியாக இருக்குது.
வண்டி திருப்தியா இருக்காண்ணா? கஸ்டமர்கிட்ட நீங்கள் தான் பேசுனீங்க.
ஆமாம், நாங்களே தான் பேசணும். இல்லை, பேசுங்க சார்.
என்ன அப்படின்னு சார், இந்த வண்டி கொடுத்தாச்சு. நிறைய பேர் நம்ம லொக்கேஷன் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான். நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஷாப்பிடி அப்டேட் பண்ண சொன்னீங்க, ஷாப்பிடி அப்டேட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நான் டாடா நானோ இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஏழு லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இங்கே இருக்குது. ஒரு முப்பத்தஞ்சு வண்டி கிட்ட நம்மகிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.